அவசரமா போய் கொண்டிருக்க ஒரு இடத்துக்கு. எங்க கொஞ்சம் பேரைக்கு இது எங்க போகுது? அங்க போடும் போடும். Right, okay.
ஐயா வந்து நான் பயந்து கொண்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி
தெரியும். இப்போ நாங்கள் வந்து ஆட்டோவில் நான், ஜது, ஜீவா, மற்றது டிலானு. ஓகே, இப்போ வந்து அவசரமா போய் கொண்டிருக்கோம் ஒரு இடத்துக்கு. எங்க போறோம்ன்றது வந்து அவசரமா போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னால் அவசரமா முந்தியே போகணுன்றோன்னு சரி வாண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
அவசரம்
வந்த பிறகுதான் தெரியும் டிலானு கொஞ்சம் ஏழாம இருக்கிறான். பாருங்க, இப்ப நாங்க வந்து மந்தியை கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் பேரைக்கு இது எங்க போகுது? அங்க போடும் போடும். ஆ போடு போடு.
ஓகே, மேலே வந்து அவனுக்கு கொஞ்சம் ஏழாமல் இருக்குது, கடுமை ஏழாமல் இருக்கிற மாதிரி இருந்தபடியாக தான் ஓடி அவசரமாக வந்தது. வந்து
அவனுக்கு தலை சுத்துற மாதிரி
கவனம் பிடிச்சு கொண்டு
எங்க பதிஞ்சிட்டு போயிட்டாங்க.
போட்டோம் ஆரம்பம்.
ஆ அப்போ அதில் அதில் பதிஞ்சிட்டு போங்க. அதில்
சொல்லுங்க. ரத்தம் அங்கே போங்க நேரு அந்த ஊசி அறை பொங்கல் தானே தம்பி சொல்லி விட்டு கிடக்கு.
ஓ ஓகே ஓகே, போயிட்டே தான் உள்ளுக்குள்ள.
என்ன போயிட்டாரா?
சரி, thanks sir.
பாட்டில் சின்ன மறைக்கணும்.
ஆ ஆ இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை தானே? இல்லாட்டி உடனடியாக கூட்டி கொண்டு போக போகிறீங்க.
இல்லை, அது என்னென்னு பாவம் அவைய சொல்லின்னு தான் என்னென்ன என்ன தலை
அவருக்கு இதுக்குள்ளே அரிக்குதுன்னு சொன்னால் கரைச்சல் வாட்டில் தான் பார்க்கணும். என்ன உங்களோட அண்ணா தம்பியோ ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டு
ம்
வெளியிடத்துலேருந்து வந்தது இல்லை,
ஏன்னா குழந்தைகள் நிற்குது, கர்ப்ப தாய்மார்கள் நிற்கலாம்.
ஆ
தப்புண்டு உடனே எடுத்த உடனேயும் போய் காட்டிடாது.
ம் ம் ம்
வாட்டில் நிற்கிறேன்டால் கொஞ்சம் வந்தால் காட்டலாம் தானே?
பிரச்சனை இல்லை.
ம்
ஓகே, thanks sir.
சரிதானே? Okay.
பிடிச்சி கூட்டி கொண்டு வான் ஆறாம் பாட். இல்லை சரியான ஆ உக்கால போவோம், ஒரு வழி ஒன்று வேறு தான்.
அங்கே வண்டி தொடங்கும்.
ரெடி அவனு தலையை சுற்றி வேண்டா அது வண்டியில் சேர்த்து தள்ளுறேன்டா தள்ளு. ஆ தலையை சுத்துதா? ஆ தம்பி தலையை சுத்துது இல்லை தானே? ஆ ஏறிவியல் அடிதில்ல. ஓகே, அடே இதில் ஏழண்டு தானே இருக்குது, ஏழாம் பாட். அங்கே அந்த ஐயாக்களை கேளுங்க, இல்லாட்டி நான் மிஞ்ச இல்லை கீழே வந்தால் தான் தெரியுது. ஆறாம் பாட்டு ஏழாம் பாட்டு வந்து.
அண்ணா, இது ஆறாம் பாட்டம் இருக்கு. அப்போ வந்து புது தமிழ்ல இப்போ ஆறாம் பாட்டு சொன்னா பழைய கட்டணம் என்ன? இப்போ அங்கே வந்து போயிடும் அந்த போர்டு
ம் முன்ன பின்ன இங்கே வந்தால் தான் தெரியுற.
அதான் நானே புதுசுக்கு தான் வந்தேன் அவருக்கா, ஆனால் பழசுக்கு வரையில.
இது அப் அப்படியே அந்த குழந்தை பிள்ளை பாட்டுக்கு வந்துட்டீங்க.
ஓ
அவனே பேர் தலையை சுத்தன்னு சொல்கிறான்.
இதுதான் போகணும்.
ஆ அங்கே நேர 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 இது குழந்தை பிள்ளை பாட்டு.
ஐயோ,
ஆ
பழைய பாத்தீங்கன்னா இப்போ புதுசுக்குலாம் ஆறு இருக்குன்னு தேடினது. இப்போ வந்து பழைய ஹாஸ்பிட்டல் வந்தீங்க. பழசுனா முதல்ல இருந்தது.
ம்.
புதுக்கத்தில் வந்து இல்லைன்னு சொல்லி இப்போ இங்கே வந்து போட் பண்ணுறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் நான் இங்கே வந்ததே இல்லை. இது இல்லை இல்லை.
இது பழசு தான் வந்திருப்பேன்.
ஓ அப்போ பாப்பா வந்தேனே.
ம், அப்போ நான் அப்படி அதை கலப்போம்.
ம் ஆ இதான் இதான்.
ம்,
ஆ அங்கே தெரியும் தெரியும்.
ரைட். அங்கே அங்கே மடத்தடி தான்.
எப்படி இப்போ எப்படி நாய்க்கு சுத்து ஏதான் சுத்து ஒரு யோசிக்க தெரியும்.
ஆ, கூடி.
ஒரு ரெண்டு ரெண்டு மணி தான் ஊசி தானா? ஊசி போட்டால் சரியா? வண்டியில்
சரி,
இல்லை பூட்டுக்காதோ.
ஏழு இஞ்சளவு இஞ்சளவு.
ஆ இந்த ஆறாம் பாட்டு வந்து ஹலோ, இது ஆஸ்பத்திரி ஆறாம் வார்டில் வந்து கொஞ்சம் பதிவு சொன்னா இப்போ வந்து அவசர சிகிச்சைக்கு வந்து கொண்டு போய் நான் செக் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ என்னன்னு சொல்லி வரையில இனித்தான் வந்து முடிவு வந்து வரும் எனக்கு என்ன நடந்த பிரச்சனைன்னு சொல்லி இந்த பதிவு உள்ள இன்னொரு இதே வந்து பூட்டி கிடக்குது. இதுக்கெல்லாம் வந்து கொண்டு போகணும். சரி, ஓகே. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து காலையிலேயே வந்து உண்மையிலேயே ஒரு நித்திரை பாயில் ஒழும்பைகளை வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா வந்து வந்துட்டு அதான் ஒடியப்படம் வந்து முன்னுக்கு நான் போட்டிருப்பேன் வந்து யாருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி.
விடியப்பறமன்
ஆனால் இது வரைக்குமே வந்து தெரியாது ஏன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் ஒரு விடிய நேற்று வந்து மாமாண்ட பிறந்த நாள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ அதனால் வந்து நித்திரை கொள்ள வந்து சரியாக வந்து லேட்டாக போட்டு அப்படின்னு சொன்னால் ஓ அஞ்சு மணி அஞ்சரை கிட்டே ஆச்சு நான் நித்திரை உள்ளேக்குள்ள வந்து.
சரியா
அப்போ ஒரு ஆறு மணி அப்படி வந்து எனக்கு தெரியும் பர்டிகுலர்ல இருந்து வந்து அனு சொன்னாண்ட சின்ன பிள்ளை வந்து வீட்டை வந்து வந்து நிற்கான்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. வீடியோவில் வந்து பார்த்துட்டு வந்து அப்போ சரியா வந்து ஒரு ஆறு மணி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நித்திரையால வந்து எழுப்பியிருந்தான் ஜது ஜது கொழும்புறாண்டு.
நான் சுட்டுருதா
அப்போ நான் சொன்னேன் நின்றுடா இன்னும் விடியலை தானே சும்மா இருறான்னு சொன்னேன். அப்போ வந்து சொல்லியிருந்தான் இல்லை கொழும்புற அவசரமாக எனக்கு குத்துதுன்னு சொல்லி. சரின்னு போட்டு அப்போ நான் நித்திரை தூக்கத்தில் ஒழும்பி சரத்தை கட்டி போட்டு லைட்டு லைட்டை போட்டு என்ன கேட்க குத்தி போட்டு சொன்னா என்ன குத்து சும்மா பாடுறான்னு சொன்னேன். இல்லை இல்லை ஜாது இல்லை ஜாதுன்னு சொல்லி போட்டு அப்போ சரின்னு போட்டு லைட் எல்லாத்தையும் போட்டு பார்த்தா வந்து பார்த்தீங்க சொன்னால் அவனுக்கு வந்து இது என்ன தெரியுமா, ஓ கொடுக்கான் வந்து இந்த கழுத்து இதில் வந்து சரியா வந்து குத்தி போட்டு அப்போ குத்தி
கொடுக்கான் எனக்கு அந்த வாழால ரெண்டு தரம் குத்திட்டு போல நான்.
ஓ அவன் வந்து பெட்டில் வந்து தூங்கியிருந்தோம். அப்போ அந்த பெட்டில் வச்சு இந்த தொண்டையடியில் வந்து அவனுக்கு பெரிய ஓ பெருசா வந்து நல்லா தாழ்பமா வந்து குத்தி போட்டு அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொண்டையில வந்து இதாச்சு.
ம் சொல்லையே விடுற மாதிரி கிடக்கு.
ஆனா நாங்க என்ன குத்தினேன் எது குத்தினேன்னு சொல்லி இது வரைக்கும் நான் காணல. அப்ப நான் லைட்டை போட்டுட்டு பயத்துல வந்து என்ன ஒண்ணு குத்தின இப்படி இருக்குன்னு சரியா கடுக்குது கடுக்குதுன்னு நிக்கணும்னு சரியா வந்து நான் பயந்து போட்டேன் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அப்ப சரின்னு போட்டு அப்ப அம்மா குலத்தையும் ஒழு அப்ப லைட் எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த அறை எல்லாத்தையும் வந்து வடிவா பார்த்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்கான் வந்து அவனுக்கு மேல குத்திட்டு எந்த பாய்க்கு நடந்திருக்குது.
ஆ நல்லா குத்தா வந்துட்டேன்.
ஓ அப்போ நான் நித்திரா போட்டு நான் பாய் உதறி பார்த்தா கொடுக்கான் வந்து இவ்வளவு வரும் இந்த கொடுக்கான சைஸ் வந்து நிக்குது. உண்மையில நான் வந்து பயந்து போட்டேன். அப்ப எப்படி சொல்ற, இப்ப கொடுக்கான் வந்து இப்ப கைகள் காலுகள் வந்து குத்தினா சொன்னா அந்த சுண்ணாம்பு வந்து பிரட்டினா சொன்னா அது வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் வந்து கடுக்கும்.
ம்
அப்ப இது வந்து பொறுத்த இடத்துல வந்து அவனுக்கு நெடியில வந்து குத்தி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த தொண்டையில வந்து அப்ப இப்ப கூட வந்து அவனோட தொண்டை வந்து சரியா வந்து வீங்கி போட்டு நம்ம ஓ வீங்கி போட்டுமே வந்து எனக்கு சரியான கவலையா போட்டு இப்படி என்னன்னு சொல்ற நித்திர பாயில வந்து அவனுக்கு நிறைய அலுப்பு வந்து இப்படி வேலையை செஞ்சு இப்படி மாமனை பிறந்தான் சொல்லி ஓடுபட்டு திரிஞ்சு அலுப்பு வந்து அப்ப இப்ப வீட்டை வந்து இப்படி ஒன்று நடந்துட்டு என்ன இதெல்லாம் வந்து தெரிஞ்ச இல்லை தெரிஞ்ச நடக்கிறது நமக்கு தெரியாம உண்டு அவனுக்கு.
சிவந்து போட்டு அது ஓட்டு வீடு தானே. அப்போ இந்த ஓட்டுக்குள்ள நின்றுட்டு இங்கே கொடுக்கான்னு பெட்டில் விழுந்து அதை குத்தி இருக்கு.
ஓ ஓ அப்ப அந்த
நானா என்ன ஒழுப்பா விட்டது உங்களை தப்பு.
ஓ இப்ப என்னன்னு சொல்ற கொடுக்காண்டு நான் கொடுக்கான்னு சொன்னா சிம்பிள் தானம்மா.
அது கொடுக்கானாரு பூரானாரு எது வந்தாலும்
ஓ அப்ப நான் வந்து கெரியன்னு பார்த்தீங்க சொன்னா அப்ப சுண்ணாம்பு இருந்தா அப்ப சுண்ணாம்பு வந்து தொண்டை புல்லா பிரட்டிட்டேன் அவனுக்கு.
ம் நல்லதான்.
என்ன ஓ கடுக்கான்னு சொல்லி தொண்டை புல்லா வந்து இரவு வந்து காலையில வந்து பிரட்டி இருந்தேன். அப்ப பிரட்டின்னு சொன்னான் இல்லை அது எனக்கு துப்புராக்கு வந்து இது ஏழாம இருக்குது, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனா தான் எனக்கு சரின்னு சொல்லி என்ன சொன்னா அவனுக்கு வந்து பயந்த சுபாவம் இருக்கு நம்ம.
பயந்துச்சு. அதை விட எங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா போட்டது. எப்படி என்ன இருந்தாலும் புதுசாக எங்களோட வீட்டை எங்களை நம்பி வந்த பிள்ளைக்கு வந்து அது கொடுக்கானுட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ ஓ அதுதான்.
சில உள்ள கொடுக்கான அதுக்குள்ள நின்றுட்டு வேறு விஷ கிருமிகளும் வந்து கடிச்சிருக்கலாம் என்ன.
ஓ ஓ ஓ
அப்போ அது வந்து எனக்கு வந்து மனசுக்குள்ளே சரியான ஒரு பயம் இருந்தது. ஆனால் தம்பிக்கு வந்து நான் காட்டி கொடுக்கல, ஏன்னா சின்ன பிள்ளைன்னு பயந்துருவானுண்டு.
ம் ம் ம்.
ஒரு டீ ஒரு டீயை கொடுத்து நான் குடிச்சது. ஆனால் சாப்பிடல காலையில் வந்து என்னென்னு சொன்னால் பயம்.
ஓ சாப்பிடல.
அப்புறம் நாங்கள் இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அப்போ நார்மலாக தெரியும் தானே விஷக்கிருமி கடிச்சேன்டால் அவங்க வந்து என்னென்ன கடிச்சேன்னு தெரியாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், அதாவது எங்களோட வீட்டுக்குள்ளே மந்திய ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க.
ம் ம். ஓ
அங்கே கொண்டு போனால் கண்டிப்பாக வாரில் மறிப்பாங்க. ஆனால் அது உண்மையாக மறிச்சது வந்து நல்லது, பிரச்சனை இல்லை.
ம். இந்த இதான் வந்து அந்த பிரைவேட்டாக வந்த இடத்த வந்து அப்போ அந்த பிரைவேட்டாக வந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க வந்துட்டு கொண்டு மந்திய ஹாஸ்பிட்டல் வந்து இந்த துண்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போட் பண்ணி வந்து ஊசி வந்து போட்டால் அது ஓகே ஆகிடும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இப்போ மழை காலம் வந்து எப்படிடா வந்து இதை வந்து காட்டா விட்டுறாங்க உங்களுக்கு குத்தி குத்துன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் இப்போ ஏனாலுக்கு இப்படி நோன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த எச்சில் வந்து இப்படி விழுங்க விழுங்க கதைக்க கதைக்க வந்து இதில் வீங்கி இருக்கிற வந்து சரியாக வந்து கடுக்குமே நம்ம.
ம் விழுங்க தொண்டை. ம்
அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விடியற காலையில் வந்துட்டு ஒரு எட்டு மணி சரியாக வந்து எட்டு மணி ஆச்சு. அப்போன்னு சொன்னால் சரியா நிலையில அவங்க கொண்டு கெரியனோட எஸ்கே மாண்ட வீட்டுக்கிட்ட ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. அங்கே கொண்டே காட்டி போட்டு சடாண்டு கொண்டே மாமா சுமன் மாமா வந்து என்ன சுமன் மாமா கூட்டி கொண்டு எங்கள்ட மந்திய ஹாஸ்பிட்டலில் கொண்டு ஆளை கொண்டே காட்டி போட்டு அப்போ சொல்லியிருந்தாங்க வந்து தம்பி இது வந்து கொஞ்சம் இது இதாக இருக்குன்னு சொல்லி.
ம்
ஏன்னா அவனுக்கு குத்து குத்தி வந்து ஓ அதே பிறகு அப்போ ஒரு ஊசி போட்டாச்சேன்னு சொல்லி இப்போ கூட வந்து மருந்து கொடுத்துருந்தா அப்போ கொண்டே ஆளை ஒரு எட்டு மணி ஒன்பது மணிலேருந்து போட் பண்ணியாச்சு.
அந்த இருக்கா?
அப்போ ஆள் வந்து இப்போ மந்திய ஹாஸ்பிட்டல்ல வந்து போட் பண்ணியிருக்கேன் நம்ம.
அப்போ டிலானி வந்து அவங்களோட அம்மாவுக்கு அறிவிச்சதோ?
ஓ எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சு அடுத்த
ஆ, என்னென்னு சொன்னா எனக்கு வந்து பயமாக இருந்தது சரியா.
ஓ வந்து தெரிஞ்ச வந்து அப்போ அனுசன்னாங்கெல்லாம் வந்து டிலானு சொல்லிதான் இப்படி அந்த கொட்டி குத்தி போட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ அனுசனா சொன்ன ஒரு பயம் இல்லை, நீ இது அவ அனுசியாக்காக எல்லாரும் இருக்காங்க வந்து ஒரு பயம் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஓ கடவுள் எங்களை நம்பி வந்த பிள்ளை உசுர் மதியம் வந்து நாங்களே நான் சாப்பாடு வந்து தம்பி கேலியாக கொண்டு போய் கொடுத்தோம் நாங்களே.
ஓ ஓ ம் ம்
என்னப்பா அவன் சின்ன பிள்ளை எங்களை நம்பி வந்தது. அப்போ அது ஒன்று சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தது. இன்றைய விடுவாங்க போல என்ன பின்னேரம்.
ஓ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆளை வந்து போட் பண்ணிக்க. அப்போ மதியம் போல் வந்து அது சும்மா மதியம் போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் சுமன் மாமா கொண்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ என்ன மருந்து கேட்க சொல்லியிருந்தான்.
ம்
இல்லை இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, இப்போ கூட வந்து ஏதோ மூன்று மருந்து கிட்ட ஏதோ கொடுத்தவங்களாம் முழங்க சொல்லி வந்து.
ஆ
ஓ அப்போ சொன்னவங்களாம் வந்து இது ஒரு பயம் இல்லை உங்களுக்கு வந்து இப்போ இதில் குத்தினபடியெல்லாம் வந்து அது நோ ஒன்று இருக்கின்றபடியோ.
ஓ என்ன சொப்டா நடந்தானே கொஞ்சம் இப்போ கை காலண்டா ஓகே.
ஓ சொப்டா நடந்தான வந்து. ஓ அதை விட வந்து அவன் சரியா வந்து பயந்தபடியே வந்து நான் அப்போ அதனால வந்து கொஞ்சம் ஒரு சிக்கலாக வந்துட்டு அதான் வந்து ஒரு கவலையா போட்டு என்ன கூட நான் இப்படி வந்து அவனுக்கு இப்படி கொடுக்காங்க.
ம் ஏன்னா கொடுக்கான்னு சொல்லி பயம் வந்தது என்னன்னு சொன்னா கொடுக்கானே மாதிரி அது ரெண்டு சாதி கொடுக்கான் இருக்கு.
ஓ அந்த ம்
அந்த திருநீலன்னு சொல்லி ஒரு ஒரேஞ்ச் கலர்ல இருக்குல்லோ அந்த கொடுக்கான் வந்து குத்திட்டேன்னு சொன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிருக்கணும்.
ஓ ம் இப்போ ஓ என்னன்னு சொல்ற ஓ எந்த மன திருப்தி வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்க சொன்னா அப்ப அம்மா சொன்ன மாதிரி அந்த கொடுக்கான்றோம் நான் நினைச்சு பயந்தேன்னு சொன்னா இவன் வந்து அப்படித்தான் மோசமா இருந்தோம்.
மற்ற கொடுக்கான் வந்து நோமல் என்ன, ஆனா அந்த கொடுக்கான் இல்லை. ஓ
லைட் அடிச்சு பார்த்துட்டேன் இது வந்து சும்மா ஒரு நோமல் கொடுக்கான்னு சொல்லி தானே. நான் அந்த கொடுக்காண்ட போட்டோ கூட கொடுக்காண்ட போட்டோல நான் ஒன்று சுவனு காட்டினேன் வந்து ஒன்றுக்கும் பயப்படாதா இது அந்த கொடுக்கான் இல்லை சும்மா இந்த இப்படி ஒரு கொடுக்கான் நான் சொன்னேன்.
அதுதான்
இந்த குரோம்ல இறக்கினான். ஓ
இல்ல அது அப்பா சொன்னது, அப்பா தான் கேட்டது தம்பி என்ன கலர் கொடுக்கான்னு. என்னன்னு சொன்னா மெயினா அந்த என்ன விஷம் ஒன்று பாக்குறேன் பார்த்தா அந்த நோமல் கருப்பு கொடுக்காங்க, அந்த ஒரேஞ்ச் கலர் கொடுக்காங்க குத்தினா அது உண்மைக்குமே விஷம்.
ம் ம் ஓ ம் ம்
அம்மா சொல்லுவா அது ஒரு மொழிக்கு ஒரு விஷம் வந்து.
ஒரு ஓ அது வந்து கு- குத்தினா வந்து இப்போ குளவி குத்தின மாதிரி இருக்குமாம் அந்த எல்லாம் வீங்கி ஒவ்வொரு ஒரு கலர்ல வந்து வரும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அப்ப உண்மையிலே வந்து பார்த்துருப்பீங்க வந்து அப்ப டிலானிக்கு இப்படி ஒன்று நடந்துட்டு ஆனால் அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ ஓகே ஆயிட்டு எப்படி வந்து ஒரு பின்னேரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ள வந்து வீட்டு ஆளை கூட்டி கொண்டு நம்ம.
யோசிக்காதங்க டிலானி இந்த அம்மா ரதியம்மாக்கள் வீடியோ பார்க்குறது ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஓ
நாங்கள் இருக்கிறோமே ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம் ம்
எங்களோட பிள்ளை மாதிரி நாங்கள் வடிவா பாதுகாப்போம்.
ஓ ஓ
இப்போ நாங்கள் பின்னேரம் விட்டுருவாங்க அவ்வளோவே.
பின்னிரம் அப்படி விட்டுருவாங்க.
ம்
ஏன்னு சொன்னப்ப வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை தான் உண்மையில வந்து என்னன்னு சொல்ற சின்ன ஒரு கொடுக்கான் தான் குத்தினா.
ஆ
ஆனால் அது வந்து கொஞ்சம் அஹ், என்ன சொல்ற பொறுத்த இடத்துல வந்து குத்தினா வந்து தான் இப்போ போட் பண்ணியிருக்காங்க. அது கூட தேவையில்லை. ஒரு ரெண்டு மணி தேர்தல் வந்து விட்டுருப்பாங்க அவனை வந்து வச்சிருந்துட்டு. இப்போ எப்படி ஒரு பின்னிரம் தானே பின்னிர கையை வந்து விட்டுருவாங்க நான் நம்புறேன்.
ஆ
விடுவாங்க கண்டிப்பாக வந்து. நான் அப்போ இப்போ எல்லாம் வந்து பார்த்தாச்சு. அப்போ உண்மையிலே வந்து திரும்பவும் வந்து சொல்றேன், அந்த எங்களோட டிலானி இந்த அம்மாக்கள் அப்பாக்கள் அவங்களோட சொந்தக்காரில் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவங்க ஒருத்தருமே ஒன்றையும் குறித்து பயப்படாதீங்கன்னு சொன்னா அவனுக்கு ஒன்றுமே இல்லை. சின்ன ஒரு கொடுக்காங்குத்துனா வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு பாதுகாப்பு அடுத்து அந்த கொடுக்காங்குத்துறது
யாரும் யோசிக்கிற மாதிரியா புது வீட்டில் வந்து கொடுக்க ஊற்றிட்டான்னு அதெல்லாம் சாதாரணமானதானே.
ஓ ம் ம்
நீ மழை காலத்தில் வந்து கூடுதலாக அந்த மட்டத்தல் பூரானல் பூச்சியல் புழுக்கள்னு சொல்லி கொஞ்சம் அப்படி இப்படி வரத்தான் செய்யும். நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்போம். அது ஓட்டாட விழுந்துச்சேண்ணா. அப்போ அப்புறம் காலையில் அவன் முதறி எல்லாம் தட்டி பார்த்தோம், அதை காணல, எங்கேயும் ஓடிச்சு.
ம் ம் ஓ ஓடிட்டு. சரி ஓகே. உண்மையில என்னன்னு சொல்ற, இப்போ டிலானியம் வந்து இப்போ போட்டில் பழகியாச்சு. இப்போ தான் கொண்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்திருந்தா. ஆனால் இப்போ வந்து ஏதோ சூறாவளி யாமன்லாம் சொல்லி கழிக்கிறாங்க, கடும் மழையாம வந்திருக்கு.
ம்
அப்போ பின்னரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே வந்து எப்படி டிலானி வந்து வீட்டை வருவான்னு சொல்லி நான் நம்புறேன். நம்ம என்ன சொன்னால் இனி தான் கோல் அடித்து கேட்டால் தெரியுமா?
விடுவாங்க விடுவாங்க, நோமல் தான்.
கால் பண்ணி பார்ப்போம் என்ன விளக்கம்னு சொல்லி.
ஓ
கால் பண்ணி உக்கா கேட்பேன் சொன்னா நான் தனித்தான் நிற்கிறான். அப்போ நான் கேட்டேன், நான் மட்டும் இல்லை ஒரு பயம் இல்லைன்னு சொன்னேன். என்ன பையன், நானே ஹாஸ்பிட்டலில் இருந்தான் தானே, புதுடம் தானே. இப்போ எதுக்கும் உக்கா கோல் அடிச்சு கேட்டு பார்ப்பேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மந்திய ஹாஸ்பிட்டலில் வந்து கொஞ்சம் நெட்ஒர்க் பிரச்சனையாக வந்து அவன் ஆஃப்லைன் வந்து காட்டுது. அந்த ஃபோன் வந்து எப்படி வேண்டிய ஃபோனில் வந்து நான் நார்மல் காசு வந்து போகிற குறைவு நம்ம குறைவு.
ம்
அப்போ சரி ஓகே, அடுத்த திரும்ப சொல்கிறேன், அந்த ஒருத்தருமே வந்து ரதியம் டிலானின சொந்தக்காரர் வந்து ஒருத்தருமே வந்து ஒன்றுக்கும் பயப்படாங்க, அவனுக்கு எல்லாமே வந்து ஓகே, நம்ம எல்லாமே ஓகே ஆகிடும். சரி ஓகே, பின்னேரத்துக்குள்ளே வந்து அவனை வந்து வீட்டை கூட்டி கொண்டு வந்துடுறோம் என்ன.
ம்
சரி ஓகே, அப்போ இதுதான் வந்து நடந்தால் இப்போ ஒருத்தர் வந்து பயப்படாங்க அந்த வீடியோவில் பார்த்துட்டு இப்படி ஹாஸ்பிட்டலில் திடீர் திடீர்னு போகணும்னு சொல்லி. இப்போ எல்லாமே வந்து ஓகே ஆகிடும்னு சொல்லி நம்புறேன் நம்ம.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு கொடுக்காம குத்தினா.
ம்
அப்போ அவன் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவனுடைய கொஞ்சம் பயந்துட்டானே.
அவன் இல்லை, எல்லாரும் பயந்தான் விசங்குத்தி.
எல்லாரும் பயந்தான். ஏ நல்லா எனக்கு பின்ன குதிங்கடாப்பா படுக்கைக்கு வந்து.
எனக்கு அட்டையை கண்டாலே பயம். அப்பு
ஓ சரி ஓகே, அப்போ இதோட வந்து எங்கள்ட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும் வேணாமா? ஓ இதோட வந்து எங்கள்ட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அதை விட இப்போ மழை காலம் தானே, யாராச்சுக்கு யாராக்கு என்னன்னு சொல்லுவோம், ஏதாவது பூரானோ பூச்சியோ கடிச்சாலும் என்ன செய்யலாம்னு சொல்லி கொமெண்ட்ஸில் எழுதி விடுங்க. என்ன சம்டைம் தேவைப்படலாம்.
அம்மா நல்ல காலம் என்னன்னு சொல்றாங்க, சுண்ணாம்பு இருந்தபடியா இருந்தா சுண்ணாம்பு வந்து கழுத்துல.
இல்லை சுண்ணாம்பு குழியை தாண்டி வேற எதுவும் கை வைத்தியம் செய்யலாம்னு சொன்னால் எழுதி விடுங்க.
ஓ ஓ ம் ம் அட்வான்ஸாக சொல்லிக்கிறாங்க.
என்னன்னு சொன்னால் சொல்லி கொண்டு அட்வான்ஸாக சொல்லியிருக்கு.
அப்போ உண்மையில வந்து டிலானி வந்து இன்னைக்கு வந்துடும். சரி ஓகே, அப்போ டைம் அடுத்த இனி பின்னர் டைம் பார்வை வந்து நாலரைக்கு தான் என்ன. அப்போ நானும் சுவன் மாமா தான் வந்து போவோம்.
நேற்று நான் டான்ஸ் ஆடிங்க உள்ளது,
ஓ இல்லை ஆடிட்டா இப்போ சொன்னா நமக்குடியா நித்திர உலகில் வந்து நேற்று வந்து சரியா வந்து அஞ்சரை ஆச்சுது, அஞ்சு மணிக்கிட்டே ஆச்சு நித்திரோட. திருப்ப வந்து ஒரு அஞ்சரை அப்படிலாம் வந்து ஒழுப்பியிருந்தான். இது வரைக்கும் ஒரு சொட்டு கண் நித்திரை இல்லை கண்ணில்.
அதான் நல்லது.
விடிஞ்சல்ல ஓ விடிஞ்சல்லேருந்து ஒரே ஓட்டம், முண்டே ஃபுல்லாக சகல ஓட்டம் இது வரைக்கும் இருக்கல. இனி இந்த வீடியோ நான் எடுத்து இனிமேல் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி நிறைய வேலையில் இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து இனி டைமுக்கு தூங்கணும் எட்டு மணிக்குள்ளே நம்ம.
ஓகே,
ஓ சரி ஓகே, அப்போ இதோட வந்து எங்களுடைய வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்போ சிலர் வந்து யோசிக்கலாம் இதை கொடுக்காம எல்லாம் ஒரு வீடியோன்னு சொல்லி. அப்படி இல்லை என்ன சொன்னால் எங்களோட நிற்கிறவனுக்கு வந்து இப்படி ஒன்று நடந்தால வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் போட்டிருக்கோமே. நான் அவனோட அம்மாவுக்கும் தெரியும்.
மெயினாக கொடுக்காம என்ன மருந்து
ஓ, அப்ப ஒருத்தரும் வந்து யோசிக்காங்க அவங்க அம்மாக்களை வந்து அப்படி இல்லாட்டி வந்து ஒன்றுமே இல்லை. கூடுதலாக வந்து இந்த ரதியம்மா வந்து பார்த்தோன்னு வந்து கோலடிப்பா என்ன நடந்ததுன்னு சொல்லி ரதியம்மா வந்து ஒன்றும் யோசிக்காதீங்க. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.